உங்களில் நான் ஒருவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக முதலமைச்சர் என்ன செய்தார் என்றால், திருவள்ளுவர் நாள் உலகம் போற்றும் பொதுமுறை, உலகத்தில் அவர் போல் எழுதின ஒரு நூல் எங்கேயுமே இல்லை, உண்மைதான். அன்றைய நாளில் வள்ளுவர் கோட்டம் சென்று அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கின்றார். என்ன அறிவிக்கின்றார்? சமுதாயத்தின் அறிவாற்றல், இளைய சமுதாயத்தின் அறிவாற்றல்ன்றார். இளைய சமுதாயத்தின் அறிவாற்றல்னால் ஜெயலலிதா அம்மா கொடுத்த லேப்டாப்பு 11வது 12வது படிக்கிற மாணவர் கொடுத்துருந்தா காலேஜ் படிக்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இவர் என்ன பண்ணார்? இளைய சமுதாயத்தின் அறிவாற்றலை மேம்படுத்த என்ன செய்தார்? காலேஜ் முடிகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறாரு. இப்போ தான் 10 லட்சம் பேர் கொடுத்துருக்குறாங்க. இந்த லேப்டாப் கொடுத்தா அவனுக்கு என்ன ஆகும்? அவன் என்ன படிப்பான்? எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிப்பான்? +2 முடித்தா ஒரு காலேஜ் படிக்கும்போது ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இப்போ சிவில் சர்வீஸ் வந்து வர சண்டே வரப்போகுது யூபிஎஸ்சி, அதுக்கு எழுதுவான். 21 வயசு முடிஞ்சிருக்கும், டிகிரி முடிஞ்சிருக்கும். இதுக்கெல்லாம் விட்டுட்டு கடைசியில் ஓட்டுக்காக அந்த சமுதாயம், இளைய சமுதாயத்தின் அறிவாற்றல். எத்தனை ஐஏஎஸ் அகாடமி நீ தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணீங்க கவர்மெண்ட் சார்பில்? நீட்டுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? எடப்பாடியார் எடுத்த 7.5 வச்சு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. புது ஐடியா இருக்குன்னு சொன்னீங்க, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதோ மாவட்டம் தோறுவா நீட்டு ட்ரெயின் ப்ராப்பராக ட்ரெயின் கொடுத்துட்ருக்கீங்களா? கிடையாது. அடுத்தது சமூக அநீதி மற்றும் மனித சமுதாயத்தினை மதவாதத்தினை எதிர்க்கும் ஒரு ஜீரணம். மதவாத சமுதாயம் யார்? பிஜேபி மதவாதமாக? இந்து 82% இருக்கக்கூடிய பகுதியில் மதவாதம் மதவாதம்னு சொல்லி சமூக அநீதி நீங்கள் தான். டிஎம்கே வந்து புதுக்கோட்டையில் வேங்கையன் என்ன பண்ணீங்க? வேங்க வயலில் இது வரைக்கும் யாரை போய் பார்த்துருக்கீங்க? நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா? முதலமைச்சராக இருந்தவர் போகலை. அடுத்தது தொழில் வணிகத்தில் தொழில் வளர்ச்சிக்கான பெண்களுக்கு மேம்பாடுன்னு சொன்னீங்க. இன்ன வரைக்கும் எந்த மேம்பாடு எடுத்திருக்கீங்க மகளிருக்கு? மகளிருக்கு ஒரு மேம்பாடு எடுக்கலையே. செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு அது எல்லாமே ஜெயலலிதா காலத்துலேயும் எடப்பாடியார் காலத்துலேயும் மு கருணாநிதி காலத்துலேயும் செயல்படுத்தப்படுகிறது, பாலப்படுகிறது. என்ன மகளிருக்காக மேம்படுத்து? அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விமனுக்கு உங்கள் சிஸ்டர் கனிமொழி ஏதாவது குரல் கொடுத்தாங்களா? கிடையாது. இதை போல் வறியோர், அடுத்தது வறியோர் எளியோர் வாழ்வில் உயர எலக்ட்ரிக் பில்லை உயர்த்துனீங்க, பத்திரப்பதிவு உயர்த்துனீங்க, எல்லா விதத்துலேயும் பணத்தை உயர்த்திட்டு மாதம் 1000 ரூபான்னு அது குறிப்பிட்ட பேர் கொடுத்துருக்கீங்க. 35,000 ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற டீச்சருக்கு 1000 ரூபா கொடுக்குறீங்க. அது ஹவுஸ் கீப்பராக ஒர்க் பண்ணுற நிறைய பேருக்கு அந்த பணம் கிடைக்கல. Thank you.